பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எதுக்காக இவ்வளோ பெரிய மனசு பண்ணி நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, நீங்கள் முன்னேறினீங்க, இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உங்களோட டேலண்ட்டை வந்து நான் எல்லாரும் முன்னாடி வெளிப்படுத்துகிறேன், இது மட்டும் தான் நான் செஞ்சேன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் பெரிய மனசு வேணும் இல்லை, நீங்கள் மட்டும் சொல்லாமல் இருந்திருந்தா என்னால் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் என்னுடைய இன்ஸ்பிரேஷன். பொண்ணுனா எப்படி இருக்கணும், வெளிப்படையாக எப்படி பேசணும், அவங்க சுய மரியாதைக்காக சுயமாக அவங்க வேலை செய்யணும், அவங்களுக்குன்னு கையில் பணம் வேணும், இது எல்லா விஷயத்தையும் நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தது தான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி பாக்கியம் வந்து ராதிகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டது ராதிகா ரொம்பவே சந்தோஷப்பட்டு, இதை விட பல மடங்கு மேலே மேலே நீங்கள் முன்னேறணும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துன்னு சொல்லிட்டு பாக்கியாவும் நம்ம ராதிகாவும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதை கரெக்டாக கோபி பார்த்ததும் என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் எலியும் போன மாதிரி அடிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ ரெண்டு பேரும் கையை கோத்துட்டு நின்றுட்டு இருக்காங்களே, இப்போ நான் என்ன பண்ணுறது? ஒருவேளை கோபி உனக்கு மட்டும் வேலை இல்லைன்னு தெரிஞ்சா ராதிகா உன்னை என்ன பண்ணுவா, அவ்வளோதான், உன்னை இப்படி போயிட்டு வரேன்னு சொன்னா கூட விட மாட்டா, இவளையும் இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்டா கோபின்னு சொல்லிட்டு கோபி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.